Hi friends, welcome to all. Friends, உங்களுக்கு இன்னும் திரும்ப ஒரு குட் நியூஸ். அது நேற்று வந்து உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்துக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணாங்கள்ல, இன்றைக்கி பாருங்கள் கள்ளக்குறிச்சிக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு மாவட்டம் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம ரிசல்ட்டுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நிறையா பேர் மன உளைச்சலோடு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க, எப்படா ரிசல்ட்டு வரும் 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 அப்படின்ட்டு. நேற்று கள்ளக்குறிச்சி விட்டாங்க, இன்றைக்கி பாருங்கள் கள்ள நே நேற்று வந்து விழுப்புரத்துக்கு விட்டாங்க, இன்றைக்கி கள்ளக்குறிச்சி விட்டுருக்காங்க. ஸோ ரெண்டு மாவட்டத்துக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ வந்து நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இந்த சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அல்லது கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் கூட ஃபீல் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட்டு நல்ல ஜாப்பாக கிடைக்கும், அல்லது நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க, அதில் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்குமான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பாருங்கள் கள்ளக்குறிச்சி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. ஸோ அதனால் வீடியோ போட முடிஞ்சது. நேற்று வந்து நம்ம சேனல் வந்து மொதல் மொதல் டக்குன்னு நம்ம க விழுப்புரத்து மாவட்டத்துக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண உடனே நம்ம வீடியோ போட்டோம். நிறைய பேர் வந்து thanks bro, உடனே வீடியோ போட்டதுக்கு நன்றி, அது மாதிரி நிறைய பேர் ச நான் சப்ஸ்கிரைபர் இருந்தால் சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம நமக்கு வந்து ரிசல்ட் வந்த உடனே நமக்கு சொன்னது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். சரி வாங்க, கள்ளக்குறிச்சிக்கு யார் செலக்ட் செலக்ட் ஆகிருக்காங்க வாங்க பார்க்கலாம். நேற்று பிடிஎஃப் ஃபைலில் வந்து விழு விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்து செகண்ட் லிஸ்ட்டு ஒன்று சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வீடியோ போட முடியலை, கொஞ்சம் வெளியில் இருக்கிறதுனால வீடியோ போட முடியாமல் போச்சுது. ஸோ வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு பேர் வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் வந்து செலக்ட் ஆனாங்க. செகண்ட் வந்து பாருங்கள் எழுபத்தி மூணு பேர் வந்து திரும்ப செலக்ட் ஆகிருக்காங்க. அதாவது செகண்ட் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அது சப்ஸ்கிரைபர் இப்போ தான் அனுப்புனாங்க. சார் ரெண்டாவது வீடியோ போடணுன்னு பார்த்தேன், முடியலை. ஸோ நெ நெக்ஸ்ட்டு வந்து வீடியோக்கு அடுத்து உங்களுக்காக செகண்ட் வீடியோ போடுறேன். சரி, இந்த கள்ளக்குறிச்சி யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். அது நிறைய வீடியோவில் வந்து நம்ம இதுக்கு முந்தி உள்ள சில ரிசல்ட்லாம் பாருங்கள் வந்திருக்கும். ஆனால் வந்து செகண்ட் லிஸ்ட்டுங்கிறது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ரேரு தான், வந்ததில்லை. ஆனால் சில மாவட்டங்கள் மட்டும் செகண்ட் லிஸ்ட்டு வரும். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்துக்கு உங்களுக்கு முத முறை வந்து செகண்ட் லிஸ்ட் வந்திருக்குது. சரி வாங்க, இப்போ கள்ளக்குறிச்சி யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்க, எத்தனை வேகன்சி அப்படிங்கிற வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வழக்கம் போல் வந்து ரிசல்ட் டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட் பியூரோன்னு போட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் லிஸ்ட்டு சேல்ஸ்மேனில் வந்து செலக்ட் லிஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஒன்று டு பதினாலு பேர் கிட்டத்தட்ட நிறைய பேர் செலக்ட் ஆகிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது பேஜில் பாருங்கள், பதினஞ்சுலேருந்து ஐம்பது பேர். மொத்தம் வந்து உங்களுக்கு ஃபைவ் பேஜுக்கிட்டே இருக்குது. அப்புறம் பாருங்கள், மூணாவது பேஜில் ஐம்பத்தொன்னுலேருந்து எண்பத்தாறு வரைக்கும் செலக்ட் ஆகிருக்காங்க. எண்பத்தேழுலேருந்து நூற்றி பதினாறு வரைக்கும் செலக்ட் ஆகிருக்காங்க. லாஸ்ட்டில் ஓகே ஃபோர் பேஜ் தான் இருக்குது மொத்தத்தில். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நூற்றி பதினாறு பேர் என்னமோ செலக்ட் ஆகிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த கள்ளக்குறிச்சிக்கு வந்து இந்த செகண்ட் லிஸ்ட் வருமானு தெரியல. ஸோ செகண்ட் லிஸ்ட் வந்துச்சுன்னா அப்படின்னா உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ எனக்கு ஃபோனில் சொன்னாங்க, இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட் பார்த்து தான் உங்களுக்காக அந்த வீடியோ போடுறேன். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்ருப்பீங்க அந்த ரிசல்ட்டுக்காக. கிட்டத்தட்ட நம்ம நிறைய அப்டேட் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, ரிசல்ட் வராது, பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, இனிமேல் ரிசல்ட் வராது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த புரளி சொல்கிறது, இந்த நிறைய பேர் வந்து வராது வராதுன்னு சொல்கிறது, நம்ம நிறைய அப்டேட் கொடுத்துருப்போம். ஜேஆர் ஆஃபீஸில், ஹெட் ஆஃபீஸில் கேட்ட தகவல் எல்லாமே உங்களுக்கு ஆடியோ நிறைய சென்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து தெரியாது தெரியாதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அது குழப்பத்துக்கு ரொம்ப அது ஒன்று சந்தேகமான இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவான ஒரு இது இன்றைக்கி ஃபினிஷிங் வந்துருச்சு. நேற்றுக்கு நேற்று விழுப்புரம் மாவட்டம், இன்றைக்கி கள்ளக்குறிச்சி ரெண்டும் விட்டுட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு செலக்ட் ஆனவங்களுக்கு ஓகே, செலக்ட் ஆகாதவங்க எதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து என்ன சொல்கிறது ஒரு ஃப்ரீடம் தான். ஏன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வே வேலை எல்லாமே விட்டுட்டு ரிசல்ட்டுக்காக பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இனிமேல் வந்து செலக்ட் ஆனவங்க ஓகே, செலக்ட் ஆகாதவங்க ஃபீல் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் நல்ல ஜாப்பாக உங்களுக்காக நான் வந்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த மகிழ்ச்சியான தருணம் தான். இது நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் நல்ல ஜாப்போட உங்களுக்காக நான் வந்து லாஸ்ட்டு அப்டேட் பண்ணுறேன். நல்ல ஜாப் உங்களுக்காக வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப் வந்து கிடைக்கலாம் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ வந்து நல்ல ஜாப்பாக கண்டிப்பாக உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த செகண்ட் லிஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் போடுறேன். விழுப்புரம் மாவட்டத்துக்கு எழுபத்தி மூணு வேகன்சி வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க, அது போடுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank you.